வணக்கம், Queen Fashion Srimushnam. இப்போ பாருங்கள், நமக்கு மார்பு சுற்றளவு, கழுத்து சுற்றளவு, ஆம்ஹோல் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது. நான் உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மார்பு சுற்றளவு வந்து 8லேருந்து 9 இன்ச்சு வந்ததுன்னா நாம் வந்துட்டு இப்போது கழுத்து சுற்றளவு நான் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த கொக்கி மாட்டுறதுலேருந்து ஆம்ஹோல் அளவு வரைக்கும் எடுப்போம் பாருங்கள். அது வந்து 8 இன்ச்சுலேருந்து 9 இன்ச்சு வரைக்கும் இருந்ததுன்னா நம்ம கழுத்து சுற்றளவு வந்து 2 இன்ச்சு வச்சுக்கலாம். ஆம்ஹோல் அளவு பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி 9 இன்ச்சுலேருந்து 10 இன்ச்சு வரைக்கும் இருந்ததுன்னா அதே மாதிரி 2 வச்சுக்கலாம். 4.5லேருந்து 4.75 உங்களுடைய ஆம்ஹோல் லென்த்து. 10.5 இன்ச்சுலேருந்து 11 இன்ச்சு வந்ததுன்னா நம்ம கழுத்து சுற்றளவு வந்து 2.25 வைக்கலாம். இதில் வந்து டீப் நெக்கெலாம் இருக்குது. 4.75லேருந்து 5 வைக்கலாம். இப்போ 11 இன்ச்சுலேருந்து 12 இன்ச்சு வந்ததுன்னா நாம் வந்து 2.25 வச்சுட்டு ஷோல்டரை அதிகப்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு ஷோல்டர் சின்னதாக வேணும் அப்படின்னா நம்ம 2.5 வச்சுக்கலாம். ஆம்ஹோல் அளவு 5 டு 5.25. அதே மாதிரி 11.5 இன்ச்சுலேருந்து 12.25 வரைக்கும் 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். நம்ம 2.5 இன்ச்சு அகலமாக வேணும் அப்படின்னா மட்டும்தான் 3 இன்ச்சு வச்சுக்கலாம். நம்ம கழுத்து சுற்றளவு 5.25லேருந்து 5.5 வரைக்கும் வைங்க. 12 இன்ச்சுலேருந்து 13 இன்ச்சு வரைக்கும் வந்துன்னா 2.75 வைங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் அளவு வந்து 5.5, அடுத்தது 5.75, அடுத்தது 6 இன்ச்சு வரைக்கும் வச்சு இந்த பேட்டர்ன் வந்து போட்டு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். எக்காரணத்தை கொண்டும் 6 இன்ச்சுக்கு மேலே வைக்காதீங்க. நம்ம காலருங்கும்போது தான் 6 இன்ச்சுக்கு மேலே வரும்.